சொல்லில் தமிழ் தொடுத்து பாட வந்துள்ளோம். ஆமாம், பாட வந்துள்ளோம்.
என்னம்மா வணக்கம் சொல்லாமல் சும்மா இருக்கிறீர்கள்?
கொஞ்சம் பொறுங்கோ. இறைவனுக்கு முதல் வணக்கம். அடுத்து சபையில் இருக்கிற எல்லோருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டும். வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா. இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா. அனைவருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம் சொல்லியாச்சு. இனி வந்து விஷயத்தை பார்ப்போம்.
அக்கா மாரே, அண்ணா மாரே, ஆன்றோரே, சான்றோரே. அக்கா மாரே, அண்ணா மாரே, ஆன்றோரே, சான்றோரே. எத்தனை பிழை உண்டெனிலும் எல்லாம் பொறுத்தருள்வீர். இன்றைய தினம் இந்த வில்லிசை நிகழ்விலே நாங்கள் விடுகின்ற சொற்பிழை, பொருட்பிழை எல்லா பிழைகளையும் பெரியவர்களாகிய நீங்கள் பொறுத்தருள வேண்டும் என சிறியவர்களாகிய நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வாங்கோ விஷயத்துக்குள்ள போவோம். பொய்யா மொழி புலவர் எனும் வள்ளுவர் இயற்றிய அறநூலான திருக்குறளில் 1330 குறள் உள்ளதாம். அதில் 50 குறளில் மட்டுமே நட்பை பற்றி பாடியுள்ளாராம். அதில் ஒன்றான முகம் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. இதில் நட்பு என்பது எமது தலைப்பாகுமாம்.
ஓம், ஓம், உங்கள் நட்பு பற்றி எனக்கு தெரியும். விஷயத்தை சொல்லுங்க குருவே.
நாம் முகத்தால் மகிழ்ந்து கொள்வதும் சிரிப்பதும் உண்மையான நட்பாகாது. அன்பால் உள்ளம் மலருமாறு நட்பாகுவதே உண்மையான நட்பாகுமாம். நட்பாகும்.
இப்ப நண்பனை விழுத்திட்டு வீடியோ எடுத்து முகநூல்ல போடுறது தான் நட்பென்று நடக்குது.
ஆனா எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது. என்ற நண்பனுக்கு ஒரு துரோகம் வந்தால் நான் எவ்வளவுக்கு கஷ்டப்படுவேன் என்று எனக்குத்தான் தெரியும்.
அதுவும் சரிதான். அதுவும் நட்புக்குரிய குறள் தானே. இதையும் கேளுங்கோ. சங்ககால இலக்கியமான புறநானூறிலே உறையூரை தலைநகராக கொண்ட சோழ நாட்டை ஆண்ட வேந்தன் கோப்பெரும் சோழனாம். அவன் பாண்டிய நாட்டில் உள்ள பிசிரென்னும் ஊரில் வாழ்ந்து வந்த பிசிராந்தையாரோடு நட்பு பூண்ட கதையையும் கேளுங்கோவன்.
என்ன குருவே, கோவிந்த கதையோ? கோவென்றால் பசுதானே?
அப்ப பெரிய பசுவின் கதையா குருவே?
இல்லையப்பா, கோ என்றால் பசு என்றும் ஒரு அர்த்தம் இருக்குத்தான். ஆனால் கோ என்றால் மன்னன் என்றும் ஒரு அர்த்தம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமோ?
அப்படியா?
உண்மையாவோ?
ஓம் ஓம், உண்மையாதான். அவ்வாறுதான் கோப்பெரும் சோழனினதும் பிசிராந்தையாரதும் நட்பு பற்றி கூற வந்துள்ளோம்.
ஆமாம், கூற வந்துள்ளோம்.
வளம் மிகுந்த அழகான நாட்டை ஆளும் வேந்தன் கோப்பெரும் சோழனாம். அவன் நாட்டு மக்கள்கள் மீதும் புலவர்கள் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவனாம். மிகுந்த புத்திசாலியும் கூட.
ஆஹா, என்ன ஒரு அழகு!
என்ன அழகு என்று சொல்லுறீங்க? எல்லாரும் அப்படித்தான் சொல்லினோம்.
இப்போ இந்த கன்றாவி ஃபோனை பார்த்து பார்த்து எல்லாருக்கும் கண்ணெல்லாம் பழுதா போச்சு. அழகுக்கும் அசிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை.
ஏன் குருவே?
என்னையும் அழகென்று சொல்லியிருக்கிறவே.
அட, நான் கோப்பெரும் சோழனினதும் அவன் ஆட்சி செய்த சோழ நாட்டையும் சொன்னேனப்பா.
நீங்க சொன்ன மாதிரித்தான் மூதுரையில் ஔவையார் வரம்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும்.
உயரும் உயரும் என்கிறார் தான் நானும் உயர்.
அட, அது உயர்ந்த நீர், நான் அது சொல்லல. ஔவையாரின் கூற்று போல கோப்பெரும் சோழ மன்னனது நாடும் வளம் நிறைந்து உயர்ந்து காணப்படுகிறது.
ஓஹோ, அப்படியா?
அரசன் நல்லா இருந்தா நாடும் நல்லா தான் இருக்கும். அப்படி வளம் நிறைந்து செழிப்பாக காணப்பட்ட சோழ நாட்டின் அரசன் கோப்பெரும் சோழனாம். அவன் பாண்டிய நாட்டில் பிசிரென்னும் ஊரில் வாழ்ந்து வந்த பிசிராந்தையாரோடு நட்பு பூண்டானாம்.
ஆமாம், நட்பு பூண்டானாம்.
எனக்கு ஒன்றுமே விளங்கேல்ல.
உனக்கு என்றைக்கு தான் விளங்கியிருக்கும்? என்னால முடியல குருவே.
கொஞ்சம் அமைதியா இருங்கோ. பிசிரா அரியார் அவற்றை பற்றி நான் ஒன்றுமே அறியவே இல்லையே குருவே.
சொல்லுறேன் கேள். பாண்டிய நாட்டிலே பிசிரென்னும் ஊரினிலே அந்தையார் என்னும் புலவர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயருடனே பிசிரென்னும் ஊரினை இணைத்துக் கொண்டு பிசிராந்தையார் என நாமம் சூட்டிக் கொண்டாராம்.
ஆமாம், நாமம் சூட்டிக் கொண்டாராம். விளங்கிச்சு, விளங்கிச்சு, நல்லா விளங்கிச்சு.
ஊர் பட்டையும் நாட்டுப்பட்டையும் தன் பெயரோடு இணைத்து விட்டார் பிசிறு என்று, அப்படித்தானே?
நல்ல விளக்கம்.
கைதட்டினது காணும், கதைக்கு வாங்கோ, விட்டா பிடிக்கேலா. மன்னற்ற கதையை கேளுங்கோ. புலவர் செய்யுள் இயற்றுவதிலும் மன்னன் நல்லாட்சி புரிவதிலும் சிறந்து விளங்கினார்களாம். ஆனால் நெடுந்தொலைவினிலே கோப்பெரும் சோழன் இருந்ததால் நேரே சென்று பார்ப்பதற்கும் நலம் கேட்பதற்கும் முடியவில்லையாம். மன்னனை நினைத்து புலவர் பல பாடல்கள் பாடி தூது வழி அனுப்பினானாம். மன்னனும் அதற்கான வாழ்த்துக்களை தூது வழியே அனுப்பினானாம். அவர்களின் அன்பு தூது வழியை கனிவாக வளர்த்ததாம்.
நிப்பாட்டுங்கோ, நிப்பாட்டுங்கோ. தூதோ? என்ன காதல் தூதோ?
இந்த கன்றாவி காதல் தூது இல்ல குருவே, சொல்லுங்கோ பாப்போம்.
அவர் அங்கிருந்து பாட, இவர் இங்கிருந்து வாழ்த்து சொல்ல ஒரே பாட்டு தூதானப்பா.
ஓ, அப்படி பாட்டு தூதோ?
ஓம் ஓம். பாட்டு மீது காதலுற்ற கோப்பெரும் சோழன் புலவர்கள் பாடுவதற்காக பரிசில்களை வழங்கி அன்பு கொண்டானாம். இதனை கண்ணுற்ற உறவுகளுக்கு ஒரே சினம் வந்ததாம்.
வாழ்க்கையில சினம் இருக்கவே கூடாது.
ஏன், யாருக்கு தான் சினம் வராது? எல்லாருக்கும் தானே வரும்.
இல்லை என்றால் தங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போய்விடும் என்றோ?
ஓம் ஓம்.
அதேதான், அதேதான்.
தான தர்மம் செய்வது நல்லது தானே, புண்ணியம் தானே வந்து சேரும்.
அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை அப்பா. கோப்பெரும் சோழனை அழகாக்கிய அந்த பாடல். சோழ நாடே எழில் சூழும் நாடே, கோப்பெரும் சோழனும் உறவுகளும் போர் தொடுக்க முயன்றனராம், போர் தொடுக்க முயன்றனராம்.
போர், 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 போர்!
ஐயோ, போர் என்ன இடுங்கோ, நான் ஓடுறேன்.
அட, அது சங்க காலத்துல நடக்க இருந்த போரப்பா. என்ன சொல்லி முடிக்க விட்டா தானே.
நடந்திருந்தால் அண்மையில் நடந்த தமிழீழ போர் பெரிய பெரிய போரா இருந்திருக்கும் என்ன?
ஓம் ஓம், அதுவும் உரிமைக்கான போர் தானே.
எங்கட குரு சகலகலா வல்லவர்.
என்ன புகழ்ந்தது காணும், சொல்ல வந்த விஷயத்தை சொல்லு.
அப்போ கோப்பெருஞ்சோழன் என்ன போர் தொடுக்க இறங்கிட்டார்?
இல்லை, புலவர்கள் அங்கே கவலையோடு போர் செய்ய வேண்டாம், தன் பின்னே ஆட்சி புதல்வரிடம் தானே செல்லும், வீணாக போர் செய்ய வேண்டாம் என்று கவலையோடு அறிவுரை கூறினார்களாம்.
ஆமாம்.
மன்னன் என்ன முடிவெடுத்தார் குருவே?
மன்னனும் போர் செய்யாது புதல்வர்களிடமே பொறுப்பினை வழங்கிவிட்டு வடக்கிருந்து உயிர் நீக்க புறப்பட்டாராம்.
என்ன குருவே, வடக்கிருக்கிறா அப்படின்னா தெற்கிருக்கிறண்டா?
அது சரி, உனக்கு எப்படி இதுகள் புரிய போகுது? நீதான் அக்கைக்க பள்ளிக்கூடம் பக்கம் போகாமல் இந்த போன்களில் புலம்பிக் கொண்டு இருந்தாலாச்சு.
ஓம், நீர் பெரிய அறிவாளித்தானே, நீர் சொல்லும் பாப்போம்.
என்ன குருவே, வடக்கு இருக்கிறென்றால் சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருந்து உயிர் விடுகிறதானே?
ஆமாம், அவ்வாறுதான். வடக்கிருத்தல் என்பது உண்ணாவிரதம் இருந்து வடக்கிருந்து உயிர் நீப்பதை குறிக்கும். இவ்வாறு மன்னன் வடக்கிருக்க செல்லும் போது மன்னனின் நலன் விரும்பிகளான அமைச்சர்களும் புலவர்களும் மன்னனுடனேயே சென்றார்களாம். ஆமாம், சென்றார்களாம். இவ்வாறு வடக்கிருக்க செல்லும் போது பொத்தியாரை அழைத்து, அன்புடை நெஞ்சம் கொண்ட பிசிராந்தையார், பிசிராந்தையார், அருகினிலே ஆற்றல் கொண்ட பிசிராந்தையார், பிசிராந்தையார் என்று மன்னன் உறுதியோடு கூறினானாம்.
ஆமாம், கூறினாராம். நண்பன் என்றால் இப்படிதான் இருக்கணும். நீயும் இருக்கிறியே, எப்ப பார்த்தாலும் என்ன விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறது.
உங்களோட ஓட்டங்களை விடுங்கோ. இவர்கள் இருவரும் கண்ணால காணவும் இல்லையா, நம்ம உடலால் தழுவவும் இல்லையா, மனதால் ஒன்றிணைந்த நண்பர். இப்படி எனது நண்பன் உயிரிழக்க போவதை உள்ளுணர்வில் உணர்ந்து பிசிராந்தையார் என்னை காண வருவார் என மன்னன் உறுதி பூண்டானாம்.
ஆமாம், உறுதி பூண்டாராம்.
பிறகு என்ன நடந்தது குருவி?
எப்படி அவர் உறுதியாக நம்பினார்?
ஆஹா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
இஞ்ச பேரும் கெக்க பிக்கான் சிரிச்செல்லாம் காணும். எங்க ஓடி போய் ஒளிந்தவர்னு குருவிட்ட கேளுங்கோ.
அவர் ஒன்றும் ஓடிப்போய் அப்படி ஒலிக்கல, சான்றோருக்கு ஒரே சிரிப்பா.
பின்ன பாருங்கோவேன், அவைக்கு ஒரே நக்கல்.
கோப்பெரும் சோழனேன் சிரிக்கிறீர்கள் என வினாவ அவர்களும், நீங்கள் ஒருவருக்கு ஒரு கண்ணால பார்த்ததே இல்லையா, உங்களுக்காக உங்களோட நண்பன் உயிர் நீக்க வருவாரோ என ஏளனத்துடன் கேட்டார்களாம்.
ஆமாம், கேட்டார்களாம்.
எங்களுக்கு பதில் என்ன குருவி?
இதுதான் நட்பின் வலிமை என கூறி, சோழ மன்னன் புகழ் போற்றும் தன்னானே நானே, புகழ் கவிஞன் உந்தையாரம் தன்னானே நானே, கொடை சிறப்பும் செங்கோலாட்சியும் தன்னானே நானே, நட்புக்கோர் இலக்கணமாம் தன்னானே நானே. இவ்வாறு உருவாகிய நட்பின் பால் கொண்ட நம்பிக்கையால் கோப்பெரும் சோழன் உறுதி பூண்டானாம்.
ஆமாம், உறுதி பூண்டாராம்.
இவ்வாறு அவர் வடக்கிருக்க சென்ற போது தனது நண்பனான பிசிராந்தையாருக்கும் இடம் ஒதுக்குமாறு பொத்தியாரை அறிவுறுத்தினாராம்.
ஆமாம், அறிவுறுத்தினாராம்.
கட்டாயம் நான் ஒதுக்க மாட்டேன் நண்பன்.
நண்பன் நண்பன் நண்பன்.
நீங்க நல்லா ஒதுக்குங்கோ, இப்ப கதைக்கு வாங்கோ. இவ்வாறு கூறிய போது பொத்தியாரும் அவரது நண்பனான பிசிராந்தையாருக்கு ஒதுக்கிவிட்டு திரும்பும் தருணத்தில் வெயில் வெப்பம் பார்க்காமல் வெகு தூரம் நடந்து வந்த பிசிராந்தையார், பிசிராந்தையார், பிசிராந்தையாரை புலவர் கண்டாராம். பிசிராந்தையாரை புலவர் கண்டாராம். யாரென அறியாமலே தடுமாறிய பிசிராந்தையாரை நீர் யாரென வினாவ பிசிராந்தையாரும் கர்வத்துடன் நான் மன்னனின் உயிர் நண்பன் வந்துள்ளேன் என கூறினானாம்.
ஆமா. ஆஹா, நட்புண்டா இதுவல்ல நட்பு.
ஆமாம், கபிலர் பாரி நட்பு.
ஆமாம், அதியமான் ஔவையார் நட்பு.
என்னை முண்டே நட்பு.
என்ன திரும்பவும் என்னை முன்னே வென்ற?
நட்பை விட்டுட்டு கதைக்கு வாங்கோ. பொத்தியார் இப்படி கூறிய போது பொத்தியாருக்கு ஒரே சந்தேகமாம்.
வாழ்க்கையில சந்தேகம் இருக்கவே கூடாது.
ஓமோம், இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது.
இப்படி வந்த பிசிராந்தையாரை அரசன் நீர் ஏன் அரசனை காண வந்தீர் என கேட்க புலவரும் நான் மன்னனுக்கு ஒரு திடுநெருக்க ஏற்பட்டதை உள்ளுணர்வில் உணர்ந்து யான் அரசனை காண வந்தேன் என கூறினாராம்.
ஆமாம், கூறினாராம்.
இதை கேட்ட பொத்தியாருக்கு மன்னன் சொன்னது நினைவுக்கு வந்ததாம்.
ஆமாம், நினைவுக்கு வந்ததாம்.
யாருக்கு குருவே நினைவுக்கு வந்தது?
அட புலவர் பொத்தியாருக்கு தானப்பா. இதை கேட்டப்போ உடனே புலவரும் உடனே பொத்தியாரும் புலவரின் காலில் விழுந்துவிட்டு, நீங்கள் உங்கள் நட்பிற்கு ஒரு அமர காவியமை படைத்து விட்டீர்கள், உங்கள் நட்பு என்றும் அழியா நட்பாக மாறப்போகிறது என கூறினாராம்.
ஆமாம், கூறினாராம்.
பார்த்தீங்களோ எப்படி அமரகாவியம் வந்ததென்று?
ஓம், இப்படிதான் சங்க காலம் தொட்டு இன்று வரை பல காவிய இலக்கியங்கள் தோற்றம் பெற்றுள்ளன.
ஆமாம், தோற்றம் பெற்றுள்ளன.
அப்படி மன்னன் இறந்த இடத்திற்கு பொத்தியாரை அழைத்து சென்று மன்னரின் இறப்பு அறிந்த புலவரும் தன் மன்னனின் சமாதியிலேயே தன் உயிரினை நீத்துக் கொண்டாராம்.
ஆமாம், கொண்டாராம்.
உண்மையாவோ?
அப்படியா?
ஓம் ஓம், அவங்களோட நட்பு அப்படிப்பட்ட நட்பு. நீங்களும் அப்படி இருக்க சொல்லி உங்களையும் அறிவுறுத்துறேன். நட்பினை விளக்கும் முகமாக இங்கு ஈருயிரோருயிராயினவே. நட்பினை விளக்கும் முகமாக இங்கு ஈருயிரோருயிராயினவே. உலகிற்கு ஒரு செய்தி கொடுத்தனராம், அதுதான் நட்பின் பெருங்கதையாம். உலகிற்கு ஒரு செய்தி கொடுத்தனராம், அதுதான் நட்பின் பெருங்கதையாம்.
இந்த நட்பு என்ற பெரும் கதையில் உங்களுக்கு என்ன விளங்குகிறது?
நண்பனுக்கு ஒரு துன்பம் வரும்போது அவனை விட்டு விலகவே கூடாது.
ஆமாம், விலகவே கூடாது.
ஆமாம், விளங்கவே கூடாது.
இந்த பாரதத்தில் படித்தவர் தொட்டு பாமரர் வரை அரவணைத்து மகிழ்வோடு வாழ வேண்டும் என கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் எமது வில்லிசை நிகழ்வினை கண்டு களித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமாம், விளங்குகிறோம்.
வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. முத்தமிழென்றும் முன்னின்று சிறப்புடன் வாழியவே. ஆமாம், வாழியவே.
ஆமாம், வாழியவே.
நன்றி, வணக்கம்.